G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும்
எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் நானே என்னென்னவோ வீடியோ போடுறேன். சிலர் பாக்குறீங்க, சிலர் பார்க்க மாட்டீங்க. ஒரு பத்து பேருக்கு பகிர்ந்தாலே சந்தோஷப்படுவேன்.
சார், நான் டாக்டர் சரவணன் வைத்தியநாதன். மாயவரம் மண் வாசனை என்ற யூடியூப் சேனலுக்காக என்னுடைய சிறிய தகவல்களை பகிர்றதுல நான் மிக- மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிருக்கு. நான் பார்க்கும்போது ஒரு நூறு ஏரிகளை நான் பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் எங்க அப்பாவோட நான் வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ராஜாஜி ஹால்ல இருந்து டிவி ஸ்டேஷனுக்கு போட்லயே போயிருக்கோம் நாங்க. அப்போ வந்து ஒரு முப்பது பைசா தான் அந்த போட்ல போகும்போது. இன்னைக்கு அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு இருக்க தலைமுறை அனுபவிக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஏரிகளை நம்ம தான் வந்து ஃபுல்லாவே சுத்திட்டு வீடு போட்டிருக்கோம். முக்கியமா தகவல் எடுத்தீங்கன்னா, நான் பார்த்த ஏரிகள்லயே ரெட்டை ஏரி ரெண்டு இருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு ஏரி தான் இருக்கு. ஒரட்டூர் ஏரி பாத்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரம் அ, ச- தொள்ளாயிரம் சதுர சதுர கிலோமீட்டர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ஸ்கொயர் மீட்டர் தான் இருக்கு. வில்லிவாக்கம் ஏரியை கம்ப்ளீட்டா மூடிட்டாங்க. நாங்க வந்து போராடி போராடி வந்து இப்போ ரெட்டை ஏரியா மீட்பு கொஞ்சமாவது மீட்டு இருக்கோம். இதுக்கு வந்து காரணம் வந்து என்னன்னா, அரசாங்கம் வந்து தன்னுடைய ஸ்கீம் போடும்போது ஒரு ஏரியை நம்ம சுத்தும் போது எதுக்காக நம்ம அந்த ஏரியை போடணும், அந்த ஏரிக்கு பதிலா ஆல்டர்னேட்டிவா நம்ம என்ன தண்ணிக்கு என்ன பண்ண போறோம். மக்களுக்கு இப்ப தண்ணி பிரச்சனையே கிடையாது. இருக்கிற மழை நீரை சேமிச்சு வச்சாலே சென்னையில தண்ணி பிரச்சனை இருக்காது. ஆனா என்ன பண்றாங்கன்னா, மழை நீரை சேமிக்காம அந்த டைம்ல எல்லாத்தையும் வந்து கடலுக்கு விட்டுட்டு சம்மர் வரும்போது தண்ணி இல்ல, இப்போ லாரிலே தண்ணி விட நிலைமை வந்துருச்சு. இதேதான் தமிழ்நாட்டுல நான் பல ஊர்களுக்கு பார்த்திருக்கிறோம். பல ஊர்கள்ல என்ன நடக்குதுன்னா, விவசாயத்தை வந்து மூடிட்டு தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்க நிலைமையில வந்து ஆல்மோஸ்ட் வந்து மூணுல ரெண்டு பாகத்தை நம்ம வந்து எடுத்துட்டோம். விவசாயமே இல்லாம அழிய போற நிலைமையில வந்துட்டோம். எல்லா சிறிய சிறிய கிராமத்துல நாங்க பார்த்த கிராமம் எல்லாமே இன்னைக்கு பிளாட் போட்டு விளைநிலங்கள் வந்து சீக்கிரத்துல ஒரு பத்து ஆண்டுகள் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் பாலைவனம் மாதிரி ஆயிடும் போல இருக்கு. இதை வந்து இப்போ இருக்கிற தலைமுறை இப்போ வந்து இதை கண்டுக்காம விட்டாங்கன்னா அடுத்த பத்து ஆண்டுகள் கழிச்சு நம்ம வந்து மத்த மாநிலத்திட்ட அரிசியோ பருப்பையோ வாங்க வேண்டிய நில சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இதை வந்து இன்னைக்கு தலைமுறையில அடுத்த ஒரு பத்து ஆண்டுகள்ல வெகு விரைவில் நம்ம வந்து இதை சந்திக்க நேரிடும். இதுக்காக என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு ஆண்டும் மழை நீரை சேமிக்கிறது இல்லாம மழை நீருக்காக தனியா அலோகேட் பண்ணணும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தரணும். விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலைமை வரும். இன்னைக்கு கட்டடங்களையே திருப்பி கேட்டு நாங்க விவசாயம் பண்ண போறோம், அரசாங்கம் என்ன பண்ணா விவசாயிக்கு நான் சம்பளம் தரேன், அந்த நிலைமையை கொண்டு வர போறாங்க. அதுக்கு முன்னாடி இது ஒரு எச்சரிக்கை மணிதான். தயவு செஞ்சு மக்கள் எல்லாரும் இதற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்மளுடைய ஏரியையும் நம்மளுடைய ஆறுகளையும் காப்பாற்றணும். ஏன்னா சென்னை மாதிரி மத்த எல்லா ஏரியாவும் ஏரி ஆறுகள் இல்லாம ஒரு காடா மாறக்கூடாது. நம்ம வந்து இப்ப பீகார் யூபி மக்கள்லாம் இங்க வந்து வேலை பார்க்கறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அங்க வந்து விவசாயம் மட்டும்தான் இருக்கு. அதனால மட்டும்தான் அவங்க இங்க வர வேண்டிய சூழ்நிலை. டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்து நம்ம மற்ற மாநிலத்தெல்லாம் வளர்ந்ததுனால அவங்க அதை தேடி இங்க வராங்க கட்டிட வேலைக்கு எல்லாமே. இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் வளரும், தெற்கு மாநிலங்கள் வளர்ந்துரும், கிழக்கு மாநிலம் மேற்கு மாநிலங்கள் வளர்ந்துரும். ஆனா வடக்கு மாநிலம் பீகார் யூபி ஒரிசா மாநிலங்கள் வளராம இருக்கும். ஆனா அது ஒரு விதத்துல வந்து மைனஸே பிளஸ் ஆயிடும். காரணம் என்னன்னா அவங்க விவசாயம் பாதுகாக்கப்படும். ஸோ அவங்களே மற்ற மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதுக்கு முன்னாடி மற்ற மாநிலங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விவசாயத்தை பாதுகாத்தா நம்ம மற்ற மாநிலத்தை நம்பி இருக்க தேவையில்லை. இப்பவே ஒரு கிலோ அரிசி வந்து எழுபது ரூபாய் இருந்து எண்பது ரூபாய். இது வந்து ஒரு ஐநூறு ரூபாய் தொடர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விழிப்புணர்வா இருக்கும். பயணத்துல வந்து நம்ம ரிசர்வ்டு பதிவு பண்ண கோச்ல நம்ம எல்லாரும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு சமீப காலத்துல நம்ம தமிழ்நாட்டிலையும் ரிசர்வ் பண்ண கோச்ல அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ் ஏறுறாங்க. இது இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னா வட இந்தியால இருந்தா வந்தது. ஆந்திரால நம்ம வந்து ஜஸ்ட் விஜயவாடா தாண்டணும்னா எல்லாரும் ரிசர்வ்டு கோச்ல ஏறிப்பாங்க. இதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இது ஏன் காரணம் என்னன்னா பாப்புலேஷன் வந்து மைக்ரேஷன் பாப்புலேஷன் அதிகமாகுது. மைக்ரேஷன்னா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பெயர்ற மக்கள் தொகை அதிகமாகுது. இதுக்கு வந்து அங்கங்கே அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்பட்டு தான் அவங்க ஏன் அங்கங்க வரணும்? இப்ப பாத்தீங்கன்னா சோகோன்னு ஒரு கம்பெனி தென்காசியில தன்னுடைய ஹெட் குவார்டரா உருவாக்கி இருக்காங்க. இது வந்து ஒரு சிறந்த பார்வை. காரணம் என்னன்னா அவங்கவுங்களுக்கு அவங்க ஊர்லயே வேலை வாய்ப்பு இருந்தா அந்த மாணவனும் அவங்க அப்பா அம்மாவிட்டே இருக்க மாட்டான், அதே சமயத்துல அவனுக்கு வருமானமும் கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து அரசாங்கம் வழிவகுத்தா ரிசர்வ்டு கோச் பிரச்சனை இருக்காது. காரணம் என்னன்னா ரிசர்வ்டு கோச்ல வந்து வரும்போது அசௌகரியங்கள் அவங்களுக்கும் வருது, அதே மாதிரி ரிசர்வ்டு பண்ண பேசஞ்சர்களுக்கும் வருது. தயவு செய்து ரயில்வே நிர்வாகம் கூர்ந்து கவனிக்கணும். இதுல பாத்தீங்கன்னா நான் போன வாரம் வந்து ஒரு கார் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கேன். ரிசர்வ்டு கோச்ல அன்ரிசர்வ்டு மக்கள் பேர் ஏறிட்டாங்க. அவங்க டாய்லெட் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. அந்த ஒரு நண்பர் என்ன பண்ணாருன்னா டாய்லெட் போயிட்டு வந்து வெளியில வாட்டர் பேசின்ல கையை கழுவுறாரு. தெரியாம அவங்க மேல தண்ணி தெளிச்சதுக்கு அந்த ஆள் வந்து வந்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வண்டி, எங்க வேணா நாங்க உட்காருவோம், எங்க வேணா நாங்க போவோம். அவர் மத்திய அரசாங்கத்தை கோட் பண்ணியே இருக்கிறார். அவங்க எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு தவறான பார்வை. இதை வந்து ரயில்வே ஏன் இதை கண்டுக்காம இருக்குன்னு இப்ப வரைக்கும் தெரியல. ஹிந்திக்காரங்க முக்கால்வாசி பாத்தீங்கன்னா அவங்க மேல எந்த குறையும் இல்லை. ஆனா எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஸ்டேஷன் மாஸ்டர்ல இருந்து டிசில இருந்து எல்லாருமே அவங்கள போட்டுருக்கீங்க. அவங்களுக்கு வந்து இங்கிலீஷும் தெரியல, தமிழும் தெரியல, ஹிந்தியும் அரைகுறையா தான் தெரியும். இப்ப எப்படி அவங்க பாஸ் பண்ணி வந்தாங்கன்னு தெரியல. இதை வந்து நீங்க வந்து இப்ப கண்டுக்கலன்னா எந்த மொழியில அவங்க கிட்ட பேசுறது? ஒரு ஸ்டேஷன் சார், தேவக்கோட்டை ராஸ்தா. இதுல வந்து ஹிந்தியில கேட்கறதும் தெரியல, தமிழ்ல கேட்கறதும் தெரியல, இங்கிலீஷ்ல கேட்கறதும் தெரியல, எப்ப ட்ரெயின் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் நீங்க வந்து இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண தெரியல. தயவு செஞ்சு இதை வந்து அரசாங்கம் ரயில்வே நிர்வாகம் இதை கவனிக்கணும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.